Vijay யை பொறுத்தவரை கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகவே திரைப்படத்தை தாண்டி அரசியல் களத்திலும் பேசப்படக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கின்றார் என்பதை யாரும் மறக்க முடியாது. குறிப்பாக 2011 காலகட்டத்தில் இருந்தே Vijay எடுத்த திரைப்படங்கள் எல்லாம் திரையுலகத்திற்குள், திரைப்பட ரசிகர்களுக்குள் பாராட்டப்பட்டது, பேசப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது என்பதையெல்லாம் கடந்து அரசியல் களத்திலும் அது அழுத்தம் திருத்தமாக பேசப்பட்டது. கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக Vijay நடித்திருந்த திரைப்படங்கள், அந்த திரைப்படங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பட பெயர்கள் கூட தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பியிருந்தது என்றால் அது Vijayக்கு தான் பொருந்தும். குறிப்பாக ஒரு நடிகர் தன்னுடைய திரைப்பட பாடலிலே சொல்லக்கூடிய அரசியல் வசனங்களை கட்சியினர் உற்று கவனித்து கேட்பார்கள். ஒரு நடிகர் தன்னுடைய திரைப்படங்களிலே பேசக்கூடிய வசனங்களை அரசியல் கட்சியினர் உற்று கவனித்து கேட்பார்கள். ஆனால் ஒரு நடிகர் தன்னுடைய திரைப்படத்தின் பெயருக்கு வைத்திருக்கக்கூடிய தலைப்பை கூட அரசியல் கட்சியினர் பார்த்து அந்த தலைப்பை திருத்தினால்தான் படத்தை வெளியிட விடுவோம் என்கின்ற நிர்பந்தத்தை எல்லாம் உருவாக்கியதாக கடந்த காலங்களிலே சொல்லப்பட்டது. நடிகராக இருந்த Vijayக்கு மட்டும்தான் அந்த காலகட்டங்களிலே அவர் வைத்திருந்த அந்த திரைப்பட தலைப்புகளுடைய பெயர் பின்னொட்டுகள் கூட மாற்றப்பட்டன. தலைவர் Vijay தற்பொழுது திருச்சியிலிருந்து நாமக்கலுக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். நாமக்கல் சென்ற பிறகு Vijayக்கு உற்சாக வரவேற்பை வழங்க இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அளவிற்கு Vijay அங்கே உரை நிகழ்த்தக்கூடும் என்றும் நிர்வாகிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அதே நேரம் Vijayயை பொறுத்தவரை மாநாடுகளில் கூட ஒரு நீண்ட உரையை ஆற்றியிருந்தார் ஒரு சில தருணங்களிலே. ஆனாலும் இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது அவர் சுருக்கமாகவே உரையாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் காவல்துறையினர் வழங்கக்கூடிய கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது போன்ற சூழ்நிலைகளால் Vijayயினுடைய அந்த வழக்கமான அந்த பிரச்சார துணியிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த மாற்றங்கள் அடிப்படையிலே Vijay என்ன பேச போகின்றார் என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayயை பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் அவர் ஒவ்வொரு பகுதியிலே பேசி முடித்து வந்த பிறகு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் தலைவர்கள் சோசியல் மீடியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமூக வலைதள பக்கங்களிலே மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகின்றார்கள். அந்த அளவு Vijayயினுடைய தேர்தல் பிரச்சாரம் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த பகுதியில் யார் செல்வாக்காக இருக்கின்றார்களோ அவர்களை குறிவைத்து அவர்கள் தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. Vijay திருச்சிக்கு சென்றால் அங்கே ஒரு அமைச்சர் ட்ரெண்ட் ஆகியிருந்தார். Vijay திருவாரூருக்கு சென்றால் அங்கே ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ட்ரெண்ட் ஆகியிருந்தார். அந்த அளவு Vijayயை பொறுத்தவரை, Vijayயினுடைய தொண்டர்களை பொறுத்தவரை கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக இது எங்களுடைய பகுதி என்று ஒரு சில கட்சிகளால் கட்டி காக்கப்பட்ட பகுதிகளிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதுதான் Vijayயினுடைய தொண்டர்களின் நோக்கமாக இருக்கின்றது. நாங்கள் இந்த நகரத்திலே பல்லாயிரக்கணக்கிலே ஒன்று திரளுவோம். நீங்கள் எங்களுக்கான அனுமதியினை தாமதப்படுத்தலாம், எங்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கலாம், நீங்கள் எங்களை ஒன்று கூட விடாமல் செய்வதற்கு எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம், ஆனால் நாங்கள் ஒன்று கூடுவோம் என்று Vijayயினுடைய தொண்டர்கள் சொல்லி அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கு பகிரங்கமாக ஒரு சவால் விடுக்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு முறையும் இது போன்ற ஒரு பெரும் கூட்டமாக கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டம் தொடர்பான புகைப்படங்கள் எல்லாம் பகிரப்படும் பொழுது Vijay க்கு எவ்வளவு பெரிய மக்கள் திரள் வந்திருக்கின்றது என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையிலே அந்த புகைப்படங்கள் எல்லாம் பகிரப்பட்டு வருகின்றன. எனவே ஒவ்வொரு முறையும் Vijay அந்தந்த பகுதியில் பேசும்பொழுது அங்கிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எல்லாம் கணக்கு வைத்துதான் பேசுவார். தற்பொழுது மேற்கு மாவட்டங்களில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். எனவே Vijay யினுடைய இன்றைய பேச்சு தொனி எவ்வாறு இருக்கும் என்பது உட்பட பல்வேறு கேள்விகள், எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கின்றன. Vijay பேச தொடங்கிய பிறகு அதை தொடர்பான முழு விவரங்கள் தெரிய வரும். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று நாமக்கல் மற்றும் கரூர் நகரங்களிலே இந்த சுற்றுப்பயணம் இருக்கின்றது. Vijay யை பொறுத்தவரை ஏற்கனவே முக்கிய நகரங்களிலே உரையாற்றி முடித்திருக்கின்றார். திருச்சி, திருவாரூர் உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் Vijay பேசி முடித்திருந்தார். ஒவ்வொரு முறையும் அவர் செல்லும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். திருச்சிக்கு செல்லும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. திருச்சி என்பது முக்கிய அரசியல் கட்சிகளுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே போன்று திருவாரூர் என்பது திராவிட அரசியலுக்கு மிக முக்கியமான ஒரு நகரமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக திமுகவினுடைய தலைவர்களுக்கு அது ஒரு முக்கிய நகரமாக இருந்திருக்கின்றது. எனவே Vijay அங்கேயெல்லாம் என்ன பேசுவார் என்பது எதிர்பார்ப்பாக இருந்தது. இன்று Vijay செல்லக்கூடிய பகுதி என்பது மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம் என்று குறிப்பிடப்படக்கூடிய இந்த மேற்கு மாவட்டங்களின் நுழைவு வாயிலாக இருக்கக்கூடிய நாமக்கல், கரூர் நகரங்களுக்கு இன்று தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த பயணம் என்பது இரண்டு நகரங்களுக்கான ஒரு பயணமாக பார்க்கப்படவில்லை. மேற்கு மண்டலத்திற்குள் Vijay யினுடைய முதல் அடி எடுத்து வைத்திருக்கின்றார் என்று பார்க்கப்படுகின்றது. இந்த முதல் அடி வைப்பிலேயே Vijay மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 60க்கும் கூடுதலான சட்டப்பேரவை தொகுதிகளை மனதில் வைத்து அவருடைய உரைவீச்சு இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மேற்கு மண்டலங்கள், கொங்கு பகுதி என்று குறிப்பிடப்படக்கூடிய மண்டலங்கள், இங்கு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என்பது ஒரு சில கட்சிகளுக்கு ஆதரவான மாவட்டமாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சில கட்சிகள் வலிமையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களாக பார்க்கப்படுகின்றது. அந்த கட்சிகள் தான், அதாவது அந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று வருகின்றார்கள். தமிழகத்திலே ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மேற்கு மண்டலம் என்பது எப்பொழுதுமே ஒரு கட்சி சார்பான ஒரு பகுதியாகத்தான் இருக்கும் என்பது இப்போது வரை அரசியல் களத்திலே மாற்ற முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பகுதிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay செல்லுகின்றார் என்னும் பொழுது அது அந்த கட்சிக்கு எவ்வளவான ஒரு நெருக்குதலை ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்துமா என்பது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, மேலும் ஒரு சில கட்சிகளுக்கு மேற்கு மண்டலத்தை குறிப்பிட்ட கட்சிகளிடமிருந்து கைப்பற்ற வேண்டும் என்கின்ற முனைப்போடு அவர்கள் தேர்தல் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் உள்ளாட்சி தேர்தலிலே கணிசமான வெற்றியை மேற்கு மண்டலத்தில் பதிவு செய்திருந்த கட்சிக்கெல்லாம் Vijay யினுடைய வருகை என்பது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று அரசியல் களத்தில் பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோவை உள்ளிட்ட நகரங்களில், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் எல்லாம் Vijay மக்கள் இயக்கம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக திருப்பூர் உள்ளிட்ட நகரங்களில் எல்லாம் Vijay மக்கள் இயக்கம் சார்பில் எப்பொழுதுமே ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். ஆயிரக்கணக்கின இளைஞர்கள் Vijay மக்கள் இயக்கத்திலேயே இருந்தார்கள். அதன் காரணமாக இந்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற அரசியல் கட்சி உதயமான பிறகும் கூட அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அந்த பகுதியில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அது எந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியில பாதிப்பை ஏற்படுத்தும் அல்லது யாருடைய எண்ணத்திலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த பகுதியில் நாம் வெற்றி பாதைக்கு வர முடியும் என்று நம்பி இருந்தவர்களுக்கு விஜயினுடைய வருகை பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது உள்ளிட்ட கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கின்றன. Vijay இன்னும் சற்று நேரத்தில் நாமக்கலை சென்றடைய இருக்கின்றார். முசிறி தொட்டியம் வழியாக அவருடைய அந்த பயண திட்டமிடல் செய்யப்பட்டிருக்கின்றது. செல்லக்கூடிய வழிகளிலே அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்குவதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பெண்கள் பலரும் பூரண கும்ப வரவேற்பு வழங்குவதற்காக பூரண கும்பங்களோடு அந்த வரவேற்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். விஜயினுடைய அந்த வாகனமானது திருச்சி உத்தமர் கோவில் ரயில்வே பாலத்தை கடந்து செல்லக்கூடிய காட்சியிலே பார்க்கின்றோம். அதாவது இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய வாகனம் நாமக்கல் சாலையிலே இணைந்துவிடும். நாமக்கல் சாலையில் முசிறி தொட்டியம் வழியாக அவருடைய அந்த பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார். திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லக்கூடிய பேருந்துகள், கனரக வாகனங்கள், கார்கள் என அனைத்து வாகனங்களும் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay பிரச்சாரத்திற்கு செல்வதன் காரணமாக புதுப்பட்டி பகுதியிலிருந்து மாற்று வழியில் திருப்பி விடப்படுகின்றன. எனவே திருச்சியிலிருந்து புதுப்பட்டி வளையப்பட்டி மார்க்கமாக நாமக்கலுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே புதுப்பட்டியிலிருந்து மாற்று வழித்தடம் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு முன்பாகவே வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.